இன்று உங்களுக்கான கர்த்தருடைய வார்த்தை, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். மத்தேயு ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனம். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் இன்று உங்களுக்கு கொடுத்த இந்த வசனத்தின்படி இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, அவருடைய பாதத்தில் நீங்கள் எவைகளெல்லாம் கேட்பீர்களோ உங்களுடைய சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி அவர் உங்களுக்கு தர போதுமானவராய் இருக்கிறார். அன்னாள் அவருடைய பாதத்துக்கு போய் தனக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்று கேட்டாள். அவளுக்கு தேவன் கொடுத்து அவளை சந்தோஷமாய் மனமகிழ்ச்சியாய் மாற்றினது போல உங்களுக்கும் தேவன் அப்படியே செய்ய வல்லவராய் இருக்கிறார். அவருடைய பாதத்திற்கு போய் அவருடைய நாம மகிமைக்கென்று நீங்க எவையெல்லாம் கேட்கிறீர்களோ உங்களுடைய விருப்பத்தை அறிந்த தேவன் நிச்சயம் இனி வரும் நாட்களில் கேட்கிற உங்களுக்கு நிறைவாய் தர வல்லவராய் இருக்கிறார். ஜெபம் செய்வோம். பரலோக பிதாவே, இந்த வீடியோவை கேட்டு ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் அப்பா, எதெல்லாம் விரும்பி உம்முடைய சமூகத்திலே கேட்கிறார்களோ தகப்பன் நீர் அவர்களுக்கு கொடுக்க நீங்க வல்லவராய் இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்று நாங்கள் வாசிக்கிறோமே, அதே போல கேட்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் நீர் கொடுக்க போகிறதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பாதத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். இன்றைக்கு ஜெபம் பண்ணுங்க, வேதம் வாசியுங்க, குடும்ப ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.